Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
ஒரு சில ஒரு நாலஞ்சு தகவல்களை இன்னைக்கு மொத்தமாக எடுத்துகிட்டு வந்து ஒரே வீடியோவில் பேசலாம்னு இருக்கேன். ஏன்னா முன்னாடிலாம் ஒரு சம்பவம் இருக்கும், அதுவே பெருசாக இருக்கும். இப்போ சின்ன சின்னதாக ஒரு நாலஞ்சு சம்பவங்கள் நம்ம ஸ்டேட்டில் நடந்த ஆ அது மாதிரியான சம்பவங்களை வந்து பேசலாம்னு நினைக்கிறேன்.
சின்ன சம்பவங்கள்னாலும் பேச வேண்டிய விஷயங்கள்.
முதல்ல நீங்களே ஆரம்பிச்சிருங்க.
jaffer sadiq விவகாரம் ஏற்கனவே நிறைய வாட்டி நம்ம பேசியிருக்கோம். அந்த வழக்கில் வந்து ஒரு சின்ன அப்டேட் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, இடி கஸ்டடியில் ஒரு விசாரணையில் இருந்துக்கிட்டு இருந்தார். ஸோ இப்போ வந்து இடி வந்து அவங்க பிஎம்எல்ஏல கேஸ் போட்டு ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி நினைக்கிறேன் அவரை வந்து கைது பண்ணியிருந்தாங்க திகார் சிறையில் வச்சு. அதுக்கப்புறமும் இந்த மாதம் கூட வந்து ரெண்டு வாட்டி கஸ்டடி எடுத்தாங்க, மூணு வாட்டி ஒரு நாள் எடுத்தாங்க, நாலு வாட்டி ஒரு நாள் எடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த கஸ்டடி எடுத்துக்கிட்டு இருக்கும்போது தான் அந்த வழக்கில் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் வழக்கில் ஜாஃபர் சாதிக்கு உடந்தையாக இருந்ததாக அந்த வழக்கில் அபெட்டர் அப்படின்னு சொல்லி குற்றத்துக்கு உடந்தை அப்படின்னு அவருடைய மனைவி பேரையும் அவருடைய சகோதரர் பேரையும் இடி இணைச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாக இருக்கு. ஸோ சட்டவிரோத பணிபா அதாவது என்சிபியோட கேஸில் வந்து நேரடி தொடர்பு ஜாஃபர் சாதிக்கு இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு பிணை கொடுக்கப்பட்டதாக ஒரு தகவல் சொல்லப்பட்டிருக்குது.
ம் ஆமாம்.
பிணை கொடுக்கப்பட்டிருக்கு, பட் என்ன சொன்னாங்க அப்படிங்கிற தகவல் இன்னும் முழுமையாக இல்லை.
ம்
அதை சில திமுக ஆதரவு ஊடகங்கள் வந்து திருச்சி எழுதி வச்சுருந்தாங்கிறத தாண்டி அதை நம்ம அப்படியே எடுத்துக்க முடியாது. பட் அதில் வந்து பிணை கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா எடுத்துக்கலாம். ஆனால் இடியோட கேஸ் அப்படியே இருந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இதில் வந்து என்ன சொன்னாங்க, இதை பார்த்தீங்களா, இப்போ ncb கேஸே பெயில் வந்துச்சு இடி அப்படின்னு சொன்னாங்க. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, ncb கேஸில் இடியை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ஏற்கனவே ஒரு எக்ஸிஸ்டிங் எஃப்ஐஆர் இருந்துச்சுன்னா இடி உள்ளே வரலாம். அவங்களுடைய அந்த அஃபென்ஸ் லிஸ்ட்டில் ஏதாவது ஒரு அஃபென்ஸ் அவங்களுக்கு லிஸ்ட் இருக்கும், அந்த சட்டவிரோத பணப்பரிமாற்றம் அப்படிங்கிற இதில் அவங்களுக்கு வந்து அஃபென்ஸ் லிஸ்ட் கொடுத்துருப்பாங்க. அதில் ஏதாவது ஒன்றில் ஏதாவது ஒரு டிபார்ட்மெண்ட் ஒரு எஃப்ஐஆர் போட்டிருந்தாங்கன்னா இவங்க உள்ளே வரலாம். ஸோ அந்த அடிப்படையில் ncb போட்டிருக்கிறது வந்து நார்காட்டிக்ஸ் அந்த டிபார்ட்மெண்ட்டில் அதுவும் வந்து ப்ர ப்ராகட்டிவ் அஃபென்ஸ் அப்படிங்கிற இதில் இடிக்கு இருக்குது.
ம்
அதனால் அவங்களுக்கு பவர் இருக்குது. இவங்க கேஸில் உள்ளே வந்தாங்க. உள்ளே வந்த அடிப்படையில் இப்போ ncb கேஸ் எக்ஸிஸ்டிங்கில் இருக்குது, ஜாமீன் தான் கொடுத்துருக்காங்க, கேஸை வந்து குவாஷ் பண்ணல அப்படிங்கும்போது ஸோ இடியால் வழக்கை விசாரிப்பதற்கு எந்த தடையும் கிடையாது.
ம்
அப்படி தான் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதில் வந்து சில டாக்குமெண்ட்ஸை வந்து அவங்க எடுத்திருக்காங்க அப்படின்னு இடி தரப்பில் சொல்லப்படுது. என்ன அப்படின்னா, jaffer sadiq அக்கௌண்ட்லேருந்து யாருக்கெல்லாம் பணம் போச்சு அப்படிங்கிற விவகாரமும் நேரடியாக அவர் பண்ணாமல் ஒரு சிலருக்கு மறைமுகமாக பண்ணியிருக்காரு. அதில் முக்கியமாக அவருடைய சகோதரர் மற்றும் மனைவி கணக்கு வங்கி கணக்குகள்லேருந்து பரிவர்த்தனை நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
அதன் அடிப்படையில் அவங்களும் இந்த குற்றத்தில் ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிற அடிப்படையில் அவங்கள வந்து சேர்த்துருக்காங்க. இரு தினங்களுக்கு முன்னாடி வந்து அவங்க ஏற்கனவே வேற வந்து இந்த மாதிரி இடி ரெண்டு வாட்டி எங்களை இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டாங்க, ncb ஏற்கனவே சம்மன்ஸ் கொடுத்துருந்துச்சு, இடி பண்ணிட்டாங்க, பிஎம்எல்ஏ கேஸில் எங்களை சேர்க்கறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அதனால் முன்ஜாமீன் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஜட்ஜ் வந்து என்ன சொன்னாங்கன்னா, உங்களை வந்து நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க, நீங்கள் போய் அப்பியர் ஆகிட்டு வருங்க, இன்வெஸ்டிகேஷனுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, அரெஸ்ட்டுன்னு அவங்க எடுத்தாங்கன்னா அப்போ வேணால் பார்த்துக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த கேஸ் வந்து இப்போது இடி தரப்பில் பதில் மனுக்காக தாக்கலில் வெயிட்டிங் இருக்குது. ஸோ இப்போ வந்து இவங்க ரெண்டு பேர்த்து மேலேயும் இருக்காங்க. இதில் மிக முக்கியமாக ஜாஃபர் சாதிக்குடன் அடிபட்ட பேர் வந்து ஒரு திரைத்துறை சேர்ந்த ஒரு இயக்குனர் பேர் அடிபட்டு இருந்துச்சு. அந்த இயக்குனருக்கும் இந்த வங்கி கணக்குலேருந்து மனைவியுடைய கணக்குலேருந்து பணம் ஒரு கோடி ரூபாய் கைமாறியதாக இடி கண்டுபிடிச்சிருக்குன்னு ஒரு தகவல் வெளியாக இருக்குது. அது இன்னும் இடி உறுதிப்படுத்தலை. பட் இவங்க அக்கௌண்ட்லேருந்து சில டிரான்சாக்ஷன்ஸ் போயிருக்கு, க்ளோஸில் போயிருக்கு அப்படிங்கிறத இடி வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க.
ம்
ஸோ இவங்களை வந்து இப்போ வழக்கில் சேர்த்துருக்காங்க. அடுத்தபடியாக இதில் பிரைமாஃபிசி இருக்கும் பொழுது இடி இந்த கேஸையே தனியாக எடுத்து நடத்துவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லப்படுது. என்சிபியோட கேஸ் வந்து எஃப்ஐஆர் க்ளோஸ் பண்ணாத வரைக்கும் இந்த கேஸ் வந்து இவங்களுக்கு இருக்கும். ஸோ இப்போ ncb கேஸ் ஒரு வேளை க்ளோஸ் ஆகுது அப்படின்னா அந்த நேரத்தில் டக்குன்னு என்ஐஏ வச்சு ஒரு எஃப்ஐஆரை போடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறனால விஷயம் இருக்குது. ஏற்கனவே நடுவில் வந்து இடி இன்ட்ராகேஷனுக்கு வரும்போது இந்த மாதிரி என்னை அடித்தாங்க, டார்ச்சர் பண்ணாங்க அப்படி இப்படின்லாம் சொன்னாங்க. பட் மெடிக்கல் எக்ஸாமினேஷன் கேட்கல, இடியும் அலோவ் பண்ணல, கோர்ட்டும் இது பண்ணலங்கும் போது ஸோ அது எந்த அளவுக்கு ஃபிசிக்கல் டார்ச்சர்ஸ் இருந்துச்சு அப்படிங்கிறது தெரியல. மூணு நாலு இன்ஃப்ளூயன்சர் பர்சன்ஸ் பேரை சொல்லி பேரை வந்து வாக்குமூலத்தில் சொல்ல சொல்லி கம்பல் பண்ணாங்க அப்படின்னாரு.
ம்
ஜட்ஜி கேட்கும்போது கூட வந்து அந்த பேரை வந்து அவர் கன்ஃபஸ் பண்ணல. இவங்க அவங்க பேரெல்லாம் வந்து உடந்தைன்னு வந்து பொய் சாட்சி சொல்ல சொன்னாங்க அப்படின்னு ஜட்ஜுக்கிட்ட சொல்லியிருக்கலாம், அதையும் அவர் சொல்லலை. அப்படிங்கும்போது ஸோ ஜாஃபர் சாதிக்குடைய வாதம் அங்கே அடிபட்டு போகுது. ஸோ இந்த வழக்கு இன்னும் கொஞ்சம் முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு. ஜாஃபர் சாதிக்கு பிடி இறுகி இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம்.
இது போக இன்னொரு தகவல்களாக வந்தது என்ன அப்படின்னா, திமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய புள்ளியான udhayanidhistalin அவர்களுக்கு பணம் கொடுத்திருக்காரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வெளியில அவர் வாக்கு மூலமா கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லப்பட்டது.
இல்லை, அப்படி எதுவும் வந்து கன்ஃபெஷன் வரல.
ம் ம்
கன்ஃபெஷன்லாம் அவர் சொல்லியிருந்திருக்கலாம், இடி வெளியே சொல்லலை. அப்படிங்கும்போது அதை வந்து இன்னும் அதிகாரப்பூர்வமாக வராதனால நம்ம அப்படி பேச முடியாது. ஸோ திமுகவில் இருந்திருக்காரு, திமுகவில் சிலருக்கு கொடுத்துருக்கலாம், கொடுக்கல் வாங்கல் இருந்திருக்கலாம்.
ம் ம்
பட் சட்டவிரோத பண பரிமாற்றத்தின் கீழே இதெல்லாம் ஒரு கன்ஃபெஷன் கொடுத்தாரா அப்படின்னு தெரியல. கொடுக்காத பொழுது நம்ம தேவையில்லாமல் வந்து நம்ம சொல்ல முடியாது. நாளை பின்ன அது அஃபிஷியலாக இடி சைட்லேருந்து வரட்டும், இல்லை இடியோடைய சோர்சஸ் ஏதாவது சொன்னாங்கன்னா நம்ம அதை எடுத்து பேசலாம்.
ம்
இப்போ வரைக்கும் வந்து இந்த வழக்கில் உதயநிதிக்கு எந்த பங்கும் இல்லை, அப்படி எந்த பங்கும் இல்லை அப்படிங்கிறது தான் வந்து தற்போதைய நிலவரம்.
அஃபிஷியலாக இப்போ வரைக்கும் எந்த அனௌன்ஸ்மெண்ட்டும் வரல. ம் ரைட்டு. இது இல்லாமல் இப்போ வந்து kallakurichi இஷ்யூ ரொம்ப பயங்கரமாக போயிட்டு இருந்தது இல்லையா? கிட்டத்தட்ட ஒரு அறுபது பேருக்கும் மேற்பட்ட நபர்களை வந்து காவு வாங்கி ஒரு விஷயமா வந்து பேசப்பட்டுட்டு இருந்தது. இப்போ அடுத்தடுத்த விஷயங்கள் வரவும் இப்போ அதை வந்து வழக்கம் போல் அதை கொஞ்ச நாளில் மறந்துட்டு அடுத்தடுத்த சம்பவங்கள்லாம் இப்போ போயிட்டுருக்கு. இப்போ திரும்பவும் என்னென்னா, கோர்ட் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து இப்போது அவங்களே வழக்கை வந்து முன்னெடுத்து திரும்பவும் நடத்திட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, அங்கே அந்த கல்வராயன் மலைப்பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரம், அவங்களுக்கான அந்த பொருளாதார தேவைகள் என்ன இருக்குது, அவங்க சமூகத்தில் எப்படி இருக்காங்க, அவங்களுடைய நிலைமைகள்லாம் என்ன இருக்குது அப்படிங்கிறத அரசு தரப்புலேருந்து நீங்கள் தெரிவிக்கணும். அவங்களுக்கு நீங்கள் கொடுக்குற நலத்திட்டங்கள்லாம் கரெக்டாக போய் சேருதா, என்னென்ன லெவலில் போகுது அப்படின்னு சொல்லி அரசு தரப்புலேருந்து நீங்கள் எங்களுக்கு விளக்கம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் கோர்ட் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு வந்து நிறைய நபர்களையே நியமிச்சிருக்காங்க போல். அவங்க எல்லாம் நீங்கள்லாம் இந்த குழுக்கள் எல்லாத்தையும் போய் இதுக்குன்னு தனியாக ஒரு ஸ்பெஷல் டீம் போட்டு நீங்கள் வந்து போய் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் அப்படி இல்லைன்னா நாங்கள் உங்களுக்கு வந்து ஒரு சஜஷனாக வேணால் சொல்கிறோம், முதல்வரே நேரில் போய் நீங்கள் பாருங்கள். அப்படி இல்லை உங்களுக்கு உடல்நலம் எல்லாத்தையும் கருத்தில் கொண்டு உங்களால் போக முடியல அப்படின்னா அப்படி அது ஒரு சில காரணங்களால் உங்களால் போக முடியல அப்படின்னா அமைச்சர் உதயநிதியை வந்து நீங்கள் வந்து போக சொல்லலாம்.
பணி சுமை அதிகமாக இருக்கலாம்.
அவர் போய் நேரில் போய் ஆய்வு பண்ணி எதுவாக இருந்தாலும் நீங்கள் நேரில் போய் கண்டெஸ்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து கன்ஃபார்ம்.
நேரில் போய் ஆய்வு பண்ணி அதுலேருந்து
ஆமாம், அவங்களுக்கான வாழ் வாழ்வாதாரம் எப்படி இருக்குது, பொருளாதாரத்தில் அவங்க என்ன நிலைமையில இருக்காங்க, நலத்திட்டங்கள்லாம் கரெக்டாக போய் சேருதா, அது அவங்களுக்குன்னு இல்லை யாருக்குமே போய் கரெக்டாக போய் சேர்றதில்ல அப்படிங்கிறது இன்னொரு விஷயம். எந்த அளவுக்கு போகிறதுல சீக்கிரமாக போய் சேருதா, எவ்வளோ காலம் கடந்து போய் சேருதா, இது மாதிரியான நிறைய விஷயங்கள் எல்லாத்தையும் ஆய்வு பண்ணுற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. கோர்ட் வந்து சொல்லியிருக்குது. கேஸும் வந்து நேற்று வந்திருக்கு. நீதிமன்றம் அங்கே இருக்கக்கூடிய நீதிபதிகள் சார்பாக வந்து தமிழ்மணி அவர் வந்து ஆஜராகி அவர் தரப்புலேருந்து ஒரு அறிக்கை வந்து தாக்கல் பண்ணியிருக்காரு. இந்த பக்கமாக வந்து அரசு தரப்புல இருந்து பண்ணணும் அப்படிங்கிறப்போ வந்து பி எஸ் ராமன் அவர் வந்து ஆஜராகி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கள்ளக்குறிச்சி கலெக்டரும் சேலம் கலெக்டரும் வந்து அங்கே அவங்களுக்கு போய் சேர வேண்டிய வசதிகள்லாம் போகுதா அப்படிங்கிறதுக்காக அறிக்கை தயார் பண்ணிட்டு இருக்காங்க. அதை இன்னும் ஒரு இரு நாட்களில் வந்து சப்மிட் பண்ணிடுவோம் நாங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் அவங்க சப்மிட் பண்ணதுக்கப்புறமா திரும்பவும் கேஸ் வந்து நடக்கும்.
இதில் வந்து தமிழ்மணியுடைய பங்களிப்பை வந்து இது பண்ணும். ஏற்கனவே வந்து ஒரு தொலைக்காட்சி டிபேட்லேயே வந்து ஓப்பன் டாக்குமெண்ட்ஸ் போட்டிருந்தார். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள் வரைக்குமே இந்தியா கூட இணையாமல் தான் அந்த பகுதி இருந்துக்கிட்டு இருந்துச்சு. அது எப்படி கஷ்டப்பட்டு அந்த பகுதியை அரசு கூட சேர்த்தோம், என்னென்னலாம் பண்ணோம், எல்லாம் பண்ணோம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்தோம். பட் அரசாங்கம் அந்த மக்களுக்கு எதுவுமே செய்யறதுக்கு தயாராக இல்லை அப்படின்னு சொல்லி அங்கே டூரிஸ்ட் இது கொண்டலாம் அப்படி இப்படின்னு அவ்வளோ விஷயங்களை வந்து நான் முன்னெடுத்தேன்.
ம்
ஆனால் அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது திமுக அதை முக்கிய பிரச்சனையாக கையில் எடுக்கல, திமுக ஆட்சியில் இருக்கும்போது அதிமுக கையில் எடுக்கல. அந்த மக்களுக்காக நான் அங்கேயே வீடு கட்டி அங்கேயே போய் தங்கியிருக்கேன், அவ்வளோ கஷ்டப்படுறேன், என்னால் உடல் உழைப்பை கொடுக்க முடியும், பொருளாதார உதவியை அரசாங்கம் தான் செய்யணும், என்னால் முடிஞ்சால் நான் எல்லா திட்டங்களையும் நான் கொடுக்குறேன், எல்லா உழைப்பையும் கொடுக்குறேன், ஏதாவது ஒன்று அந்த மக்களுக்கு பண்ணுங்கன்னு கண்ணீர் விட்டு அவர் பேசியிருந்தாப்புல. ஸோ அவர் வந்து இப்போது அந்த மக்களை பற்றி இன்னும் அதிகம் தெரிந்தவர், அந்த பகுதியிலே வந்து பல ஆண்டுகளாக இயக்க இயங்கிக்கிட்டு இருக்கார்.
ம்
அப்படிங்கும்போது அவருக்கு இன்னும் அந்த மக்களுடைய பிரச்சனைகள் நிறையா தெரியும். அதனால் அவர் அரசு நீதிமன்றத்துக்கு இன்னும் நிறைய தகவல்கள் கொடுத்துருப்பாரு. அந்த பிரச்சனைகளை இப்போது நீதியரசர்கள் சொல்கிற மாதிரி போயிட்டு அமைச்சர் உதயநிதியோ அல்லது முதலமைச்சர் முதலமைச்சருடைய பணிச்சுமை காரணமாக போக முடியலன்னா அமைச்சர் உதயநிதியை அனுப்பி பார்த்தாங்க அப்படின்னா நேரில் பார்த்து ஆய்வு செய்யும்போது இன்னும் சிறப்பாக இருக்கும். அந்த கள்ளச்சாராய பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு தீர்வு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
ம். இதுக்கப்புறமா அவங்க போய் ஆய்வு பண்ணி இவங்க சார்பில் இருந்தும், ஏன்னா அந்த ரெண்டு கலெக்டர்ஸும் அவங்க வந்து அறிக்கையை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் சொல்லப்படுது. ஸோ எல்லாத்தையும் சப்மிட் பண்ணி ஒட்டுமொத்தமாக வரும்போது இதற்கான ஒரு தீர்வு நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த பகுதி மக்களுக்கான வாழ்வாதாரத்தில் இதுக்கப்புறமாவது முன்னேற்றம் வரும் அப்படிங்கிறத நம்புவோம்.
இன்னொரு முக்கியமான விஷயம், திமுக உடைய கூட்டணி கட்சியான விசிகாவுடைய எம்பி கடந்த முறை வந்து திமுகவுடைய சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார்.
ம்.
இந்த முறை வந்து சுயேட்சை சின்னம் இப்போ வந்து அது அங்கீகரிக்கப்பட்ட சின்னமாக மாறப்போகுது.
ம்.
பானை சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அவர் வந்து ஒரு குற்றச்சாட்டை இந்த அரசு மேலே வச்சிருக்காரு. என்ன அப்படின்னா, தமிழ்நாடு அரசுல அரசு பணியிடங்களில் ஓ பணி உயர்வு கொடுப்பதற்கு ஒரு ரோஸ்டர் முறை இருக்குது.
ம்.
அந்த ரோஸ்டர் முறை தவறானது அப்படின்னு ரோஸ்டர் முறைக்கு எதிராக ஓபிசி வகுப்பை சேர்ந்த ஒருத்தர் வந்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறார்.
ம்.
அந்த வழக்கின் அடிப்படையில் தற்போது கடைபிடித்து கொண்டிருக்கிற ரோஸ்டர் முறையை வந்து தமிழ்நாடு அரசு மாற்றிட்டு ஏற்கனவே ப கொடுக்கப்பட்ட பணி உயர்வுகளை வந்து ரத்து பண்ணதோடு இல்லாமல் பதவி கீழிறக்கம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து எஸ்சி பிரிவை சேர்ந்த அதிகாரிகளுக்கு வந்து குறிவைத்து நடத்தப்படுது. இதை தவிர்ப்பதற்காக ஒரு சிறப்பு சட்டம் கொண்டு வாங்க, மற்ற மாநிலங்களில் இருக்குது, அதை இங்கேயும் கொண்டு வாங்கன்னு நான் வந்து போன வருஷம் இதே நாளில் அமைச்சர் கயல்விழி அவர்களை வந்து அணுகி நாங்கள் வந்து மனு கொடுத்தோம்.
ம். ம்.
இன்ன வரைக்கும் அந்த அநீதி நீக்கப்படலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திராவிட மாடல் ஆட்சி, எல்லாமே நாங்கள் செஞ்சோம், எல்லாமே நாங்கள் தான் செஞ்சோம் அப்படின்னு சொல்கிறக்கூடிய ஆட்சியில் பிற மாநிலங்களில் பட்டியலின மக்களுக்கு கொடுக்கப்படுகிற சட்ட உரிமையை இங்கே மறுக்கப்படுது.
ம்.
அதுக்கு சட்டம் கொண்டு வாங்கன்னு சொன்னால் சட்டம் கொண்டு வரல.
ம்.
ஒன்று. இரண்டாவது, நாங்கள் வந்து கட்சியுடைய தலைவர் அவர் ரவிக்குமாரோடைய பதிவில் இருக்க கட்சியுடைய தலைவர் எம்பியுமான திரு Thirumavalavan உம் நானும் வந்து அதிகாரிகளை சந்தித்து விளக்கம் கொடுத்துருக்கோம்.
ம்.
முதலமைச்சர் கவனத்துக்கும் எடுத்துகிட்டு போயிருக்கோம். இன்னமும் இதை செய்யாமல் இருக்காங்க. இப்போ அண்மையில் வேளாண் துறை சார்ந்த ஒரு துணை இயக்குநர்கள் முப்பத்தி ஒன்பது பேருடைய பதவி வந்து பணி இறக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. அதில் முப்பத்தி எண்பது முப்பத்தி ஏழு பேர் வந்து எஸ்சி பிரிவை சேர்ந்தவர்கள். இந்த நடைமுறை சரியாக இருக்கா? இந்த அநீதிக்கு ஒரு முடிவு வைக்க மாட்டீங்களா? தமிழ்நாட்டில் பட்டியலினத்தை சேர்ந்தவங்க இனிமேல் அரசு பதவிகளில் உயர் பதவிகளுக்கு வரக்கூடாதா அப்படிங்கிற மாதிரியான கேள்வியை எழுப்பியிருக்காரு. மிகவும் நியாயமான கோரிக்கை. அரசாங்கம் இதுக்கு வந்து விரைவில் ஒரு முடிவை எடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கணும்.
கூட்டணி கட்சியாக இருந்தாலும் அரசு தரப்பில் இருக்கக்கூடிய ஒரு சில இது மாதிரியான முடிவுகளை வந்து சுட்டி காட்டுறதுக்கு வந்து தவற மாட்டுறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதை வந்து தமிழ்நாடு அரசு எந்த அளவுக்கு இதில் கவனம் செலுத்தி இதை திரும்ப பண்ணுவாங்களா, மாற்றுவாங்களா இப்போ பழைய இதுக்கு?
விரைவில் அவங்க அதை செய்வாங்கன்னு நினைக்கிறோம். ஏன்னா வந்து திராவிட மாடல் அரசு, நாங்கள் எல்லோருக்கும் அனைவருக்குமான அரசு அப்படின்னு முதலமைச்சர் கிளைம் பண்ணுறாரு.
ம்.
உண்மையிலேயே அவருடைய வார்த்தை உண்மையாக இருந்தால் அனைவருக்குமான அரசாக இந்த திமுக அரசு இருந்துச்சுன்னா மிக விரைவில் வந்து இதை களையணும் அப்படின்னு. ஏன்னா இப்போ முப்பத்தி ஒம்பது பேரில் முப்பத்தி ஏழு பேர் பட்டியலினம், மீதி ரெண்டு பேர் வேறு சமூகத்தை சேர்ந்தவங்க, அவங்களும் பாதிக்கப்படுறாங்க.
ம்.
அப்படிங்கும்போது ஸோ அவங்களுக்கும் இதை கொடுக்கணும் அப்படின்னு யாருடைய உரிமையையும் பறிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்ம முன்னெடுத்துக்கிறோம். அதை வந்து நம்ம சொல்கிறோம், அரசாங்கம் செய்யணும் நம்புகிறோம். செய்யலை அப்படின்னா இந்த நிகழ்வு தொடர்பாக அடுத்து என்ன அப்டேட் வருதுங்கிறத மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து நம்மளே பதிவு பண்ணுவோம்.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.